இங்க பாரு, இந்த வீட்டுக்கு நீ மருமக தான். அதுக்குன்னு என் தங்கச்சி எல்லாம் குத்தம் சொல்ற வேலையை வச்சுக்கிடாத. என் தங்கச்சிக்கு உன் பொருளை தான் தூக்கிட்டு போகணும்னு அவளுக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. என் தங்கச்சிக்கு நான் நிறைய சீர்வரிசையெல்லாம் வாங்கி கொடுத்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். அவளுக்கு இப்படி அடுத்தவங்க கிட்ட இருந்து ஆட்டையை போட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்ல.
ஏங்க எதுக்குங்க இப்படி வெடிச்சுக்கிட்டு இருக்கிய? ஆதாரம் இல்லாம நான் எதுவும் பேச மாட்டேன்.
ஓஹோ, ஆதாரமா? எங்க காட்டு பாப்போம்.
ஏங்க உங்க அம்மா கிட்ட உங்க தங்கச்சிக்காரி சொல்லிக்கிட்டு இருந்தாளாம், இப்படி இப்படி சின்ன பொண்ணுக்கு மைனிக்கு அப்பா அவங்களுக்கு நல்ல சூப்பரான பித்தளை குடம் வாங்கி கொடுத்துருக்காவோம்மா, எனக்கு அந்த குடம் வேணும், நீ எப்படியாவது மைனிக்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு என்கிட்ட தந்துருமா, நான் எப்படியாவது எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருந்தேன்னு பேசிக்கிட்டு இருந்தாவளாம்.
அப்படியா? எங்க அம்மாவை கூப்பிடட்டா? என் தங்கச்சியை கூப்பிடட்டா?
இப்ப என்னத்துக்குங்க இப்படி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிய? கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ பாத்தியா எங்க அம்மா என் தங்கச்சி கிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருந்தத?
ஏங்க நான் பாக்கலங்க, ஷாலினி தாங்க பாத்து என்கிட்ட வந்து சொன்னா.
அப்ப யார் யாரு என்னென்ன சொன்னாலும் நீ கேட்டுக்கிடுவ, அப்படிதானே?
யார் யாரான்னு சொல்லாதீங்க, ஷாலினி நம்ம வீட்டு பிள்ளை தானே, அவளும் எனக்கு தங்கச்சி மாதிரி தானே.
அதுக்குன்னு அவ என்ன சொன்னாலும் நீ கேட்டுருவியா? சொல்லு சின்ன பொண்ணு, எங்க அம்மாவாவது என் தங்கச்சியாவது என்னைக்காவது நீ வாங்கிட்டு வந்த பொருளை நீ என்னென்ன சீர் கொண்டு வந்திருக்க, என்னென்ன நகை நட்டு கொண்டு வந்திருக்கன்னு வந்து செக் பண்ணி பாத்துருக்காவளா? இல்லடா ஏதாவது ஒரு பொருளை கொடுன்னு உன்கிட்ட கேட்டிருக்காவளா?
எங்க அது எப்படிங்க கேப்பாவோ? உங்க தங்கச்சி ஆட்டையை போட்டுட்டு போலாம்ல பாத்துக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க, இந்த பித்தளை குடம் தான் எவ்வளவு அழகா பள பளன்னு இருக்கு பாத்தீங்களா? இதுல வேற சின்ன பொண்ணுன்னு பேர் வேற போட்டிருக்கு. உங்க தங்கச்சி சொன்னாலாம் இந்த பேரை அடிச்சுக்கிட்டு அதுக்கு மேல என் பேரை எழுதிக்கிடுவேன்னு சொன்னாலாம்.
அப்படியா? இரு, நான் என் தங்கச்சிக்கிட்டே நேரா போய் கேக்கு.
ஏங்க எங்க கொஞ்சம் பேசாம இருங்கங்க. இப்ப நீங்க போய் ஏதாவது ஒண்ணு கேட்டு அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிர போதுங்க.
அப்ப என் தங்கச்சி மேல ஷாலினி சொன்னான்னு அவன் மேல பழிய போடுத, உண்மையா இல்லையான்னு நானும் தெரிஞ்சுக்கிடணும்ல.
எங்க வேண்டாங்க, எங்க அந்த பிரச்சனையை விடுங்கங்க.
அதெல்லாம் இந்த பிரச்சனையை விட முடியாது. கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு மாசம் கூட ஆவல, அதுக்குள்ள என் தங்கச்சி மேல இவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடுத நீ. அதுவும் அந்த ஷாலினி பேச்ச கேட்டு என் தங்கச்சி கிட்டையும் எங்க அம்மா கிட்டையும் இதை பத்தி நான் கேட்காம விடவே மாட்டேன். ஹம், ரெண்டு பேருமா சேர்ந்து என் தங்கச்சி மேலயா பழிய போடுதியே. சுமதி, ஏ சுமதி,
ஐயோ இந்த மனுஷன் வேற சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கிறவர் போலுக்க. ஐயோ வாய் தவறி ஷாலினி தான் சொன்னான்னு வேற சொல்லிவிட்டேன். இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆக போதோ. சரி என்ன பிரச்சனை ஆனா என்ன, நம்ம பொருளை பத்திரமா எடுத்து வைப்போம். நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னா அந்த மனுஷன் கேட்கவா போறாரு? ஐயோ இத பத்தி உண்மையிலேயே தங்கச்சிட்ட கேட்க போயிட்டாரா? சரி அப்படி என்னதான் நடக்குதுன்னு போய் பாப்போம்.
சுமதி, ஏ சுமதி.
ஆஹா இந்த மனுஷன் தேவையில்லாம பெரிய பிரச்சனை ஆக்கிறார் போலுக்க.
என்னன்னே கூப்பிட்டியா?
ஆஹா இவளும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடியே வந்துட்டாள.
என்னன்னே கோவமா இருக்க? அம்மா அங்க என்ன எல்லாரும் குடும்பத்தோட நிக்க மாதிரி இருக்கு? ஏக்கா சின்ன பொண்ணக்கா, ஏக்கா உங்களை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏக்கா என்னக்கா என்னாச்சுக்கா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிய? அத்தா வேற ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்காரு.
ஷாலினி அது அது வந்து
ஏக்கா என்ன விஷயம்னு சொல்லுங்கக்கா.
ஷாலினி அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ சுமதிய பத்தி என்கிட்ட சொன்னேல்ல.
என்னக்கா சொன்னேன்.
என்ன ஷாலினி அதுக்குள்ள மறந்துட்டியா? ஏக்கா, கல்யாணத்துல உங்க அப்பா உங்களுக்கு சீதனமா வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதை எல்லாத்தையும் சுமதி தூக்கிட்டு ஓடறதுக்கு ரெடியா இருக்கா. அதனால அதை எல்லாத்தையும் நீங்க பத்திரமா பீரோல பூட்டி வைங்கன்னு என்கிட்ட சொன்னேன்ல ஷாலினி.
ஆமாக்கா சொன்னேன், எல்லா பொருளையும் பத்திரமா எடுத்து வைங்கன்னு.
அதத்தான் ஷாலினி, முக்கியமான வெள்ளி பொருள் பித்தளை பொருள் எல்லாத்தையும் பீரோல வச்சு பூட்டிக்கிட்டு இருந்தேனா அந்த நேரமா பார்த்து எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு.
சரிக்கா, அத்தான் தானே, அதுக்கு என்ன?
அவரு எதுக்கு இப்படி எல்லா பாத்திரத்தையும் பீரோல வச்சு பூட்டுதாடி என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு நீ என்கிட்ட சொன்னேல்ல, அத அவர்கிட்ட சொன்னேன் பத்துக்க.
என்னக்கா சொல்லுதிய? நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் அத்தான் கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆமா ஷாலினி, எதுக்கு எல்லா பாத்திரத்தையும் பீரோல வச்சு பூட்டுதான்னு கேட்டார்ல, அதனால எல்லாத்தையும் சொல்லிட்டேன் பத்துக்க.
ஏக்கா, என் பேரை எதுவும் நீங்க போட்டு கொடுக்கலையே?
இல்ல ஷாலினி.
அப்பாடா.
அது இல்ல ஷாலினி, நீ சொன்னதாதான் உங்க அத்தாங்கிட்ட சொன்னேன்.
ஆஹா, இது என்னக்கா நீங்க என்ன போய் அத்தான் கிட்ட போட்டு கொடுத்துட்டீங்க?
அது உங்க அத்தா கேள்வி கேட்ட பதட்டத்துல உண்மையை உளறிட்டேன் ஷாலினி. ஒன்னு அவர்கிட்ட மாட்டி விடணும்னு நான் சொல்லல. இப்ப என் தங்கச்சி அப்படி சொன்னா அவகிட்ட நான் போய் நேரா கேட்க போறேன்னு வந்திருக்காரு. இப்ப அவர் தங்கச்சியை வேற அதுக்குதான் கூட்டு நிக்க வச்சிருக்காரு.
அப்படின்னா இப்ப அத்தா மைனி கிட்ட நான் சொன்னதை பத்தி கேட்க போறாரு அப்படிதானே?
ஆமா ஷாலினி.
போச்சு போச்சு. ஏக்கா, நீங்க வசமா என்ன மாட்டி விட்டுட்டேல.
இல்ல ஷாலினி, உங்க அத்தா உன்னை பத்தி எல்லாம் எதுவும் கேட்கல. என் தங்கச்சி கிட்டையும் எங்க அம்மா கிட்டையும் நான் நேரடியா கேட்டுக்கிட்டு தான் வந்திருக்காரு.
ஐயோ ஐயோ, என் மைனிகாரி வேற அப்படியே சிரிச்ச முகமா நிக்கால, எங்க அத்தாங்காரர் வேற கோவத்துல நிக்காரு. என்ன ஆக போதும்? இந்த சின்ன பொண்ணக்கா வேற என் பேரை வேற மாட்டி விட்டுட்டாவோ. ஏற்கனவே இந்த வீட்ல என் பேரு கெட்டு போய் கிடக்கு, இப்ப மொத்தமா டேமேஜ் ஆக போகுது. <laughs> மைனியா, நீங்களும் இங்கதான் நிக்கலா?
சுமதி.
மைனியா, உங்களை என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். ஆனா காலையில இடியாப்பமும் எனக்கு பிடிச்ச ஆட்டுக்கால் பாயாவும் வச்சு அசத்திட்டேல. எங்க அம்மா உங்களை பத்தி என்ன பெருமையா பேசிக்கிட்டு இருக்காவோ தெரியுமா?
ம்
ஏங்க, அதே காலையில நான் சமையல் பண்ணோம்லாங்க, அத பத்தி பேசிக்கிட்டு இருக்கா சுமதி.
என்ன மைனி எதுக்குனே முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்க? நான் உண்மைதானே சொன்னேன்.
அது இல்ல சுமதி, chinna ponnu.
என்ன பாராட்டணும்னு நினைச்சா மைனிய பாராட்டி தானே ஆகணும். என்ன உண்மையிலேயே மைனியோட சமையல் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுனே, அதனால தானே பாராட்டுனே. என்ன நீ உண்மையிலேயே கொடுத்து வச்சவன் தானே. மைனிய நீ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போது எனக்கு முதல்ல மைனிய பிடிக்கவே இல்லை பத்துக்க. ஆனா இப்ப மைனி நம்ம வீட்டுக்கு வந்த உடனே நம்ம வீட்டு பொண்ணாவே மாறிட்டாவ பாத்தியா? நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன சமையல் பிடிக்கும் என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சு தரவல்லானே. அம்மையும் நானுமா உனக்கு ஒரு பொண்ணை பார்த்தா கூட இவ்வளவு பொருத்தமா இவ்வளவு அம்சமா குடும்ப பொறுப்பா உள்ள பொண்ணை பார்த்திருக்க மாட்டோம்னே.
என் தங்கச்சிய குத்தம் சொன்னிய, உன்னை பத்தி எப்படி எல்லாம் பெருமையா பேசுதான்னு கேட்டியா?
கேட்டேங்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
மைனியா, நம்ம அடுத்த மாசம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போவோம் பாத்துக்கிடுங்க. அப்ப நான், நீங்க, அப்புறம் ஷாலினி, அப்புறம் எங்க அம்மா, நம்ம நாலு பேரும் ஒரே கலர்ல பட்டு உடுத்திட்டு போவோம். என்ன மைனி? நம்ம நாலு பேர்கிட்டயும் ஒரே மாதிரி கலர்ல பட்டு இல்லைன்னு வச்சுக்கிடுங்க. நம்ம அடுத்த வாரமே கடைக்கு போய் நாலு பேருக்கும் ஒரே கலர்ல ஒரே டிசைன்ல பட்டு புடவை எடுத்துட்டு வந்துருவோம். என்ன மைனியா, நான் சொல்றது சரிதானே?
சுமதி, ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்.
ஏன் சொல்லுதம்னா குலதெய்வ கோயிலுக்கு நிறைய பேர் வருவோம் மைனி. அதுல நம்ம வீட்ல இருந்து நம்ம நாலு பேரும் ஒரே மாதிரி பட்டு புடவை உடுத்திட்டு போனோம்னு வச்சுக்கிடுங்க. ஊர் கண்ணே நம்ம மேலதான் இருக்கும். ஆமா ஆமா, எல்லா கண்ணும் நம்ம மேலதான் இருக்கும். இவ என்ன இப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? இவ எந்த நேரத்துல எப்படி பேசுவானே தெரிய மாட்டேங்க. என்னன்னே முழிச்சுக்கிட்டு இருக்க? நாங்க நாலு பேரும் ஒரே மாதிரி பட்டு சாரி உடுத்திட்டு வருவோம். அதே போல நீ, தம்பி, அப்புறம் எங்க வீட்டுக்காரரு மூணு பேரும் ஒரே மாதிரி பட்டு வேஷ்டி பட்டு சட்டை உடுத்திட்டு வாங்க, நல்லா இருக்கும்ல?
ஆ சரி சுமதி.
மைனியா, சாயங்காலம் ஷாப்பிங் போலாம்னு சொன்னீங்கல்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போவோம் என்ன? எனக்கு ஒத்தையில போறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு பாத்துருங்க. அதனால நீங்களும் ஷாலினி என் கூட வாங்க. நம்ம மூணு பேரும் ஜாலியா போயிட்டு அப்புறம் கடை தெருவுல போய் பானிபூரி அப்புறம் மசாலா பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு வருவோம் மைனி.
ஆ சரி சுமதி, நீ சொன்ன மாதிரியே சாயங்காலம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஷாப்பிங் போலாம் என்ன?
எடி என்ன எல்லாரும் இங்க நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்கிய? ஆஹா, காணாத குறைக்கு மாமியார் வேற வந்துட்டாவளா? எம்மா சும்மா நாங்க எல்லாரும் பேசிக்கிட்டு நிக்கம்மா. செம்பவா, ஏ செம்பவா வாக்கா. ஆமா, அங்க வாசல்ல யாரு வந்திருக்கான்னு தெரியாம இப்படி எல்லாரும் வீட்டுக்குள்ள நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்கிய. யாரு வந்திருக்கா? யாரு வந்திருக்கா உன்ன கேக்க? ஏ செம்பவா, உன் சின்ன சம்மந்தி அம்மா வந்திருக்காவோ. என்ன முழிச்சுக்கிட்டு நிக்க? உன் சின்ன மருமவ இருக்கல்ல ஷாலினி, அவளோட அம்மா வந்திருக்காவோ. மகளை பார்க்க வந்திருப்பாவோ. அதுக்கு நான் என்ன பண்ண? என்ன இப்படி பேசிவிட்டா? வாசல்ல வெறுங்கையா வந்து நிக்கல, ஒரு வண்டி நிறைய சீர்சனத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்காவோ. என்னக்கா சொல்லுத? ஆமா, உன் சின்ன சம்மந்தி அம்மா இப்பதான் வண்டியை விட்டு இறங்கி வாசல்ல நிக்காவோ பாத்துக்க. அதான் உன்கிட்ட சொல்லலாம்னு ஓடியே வந்தேன். ஏமா நீ இருமா, உனக்கு கால் வலிக்கும்ல, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். சீர் சனத்தின்னு சொன்ன உடனே மவகாரி சிட்டா பறக்காள. என்னது, எங்க அம்மா சீர் சனத்தியோட வந்திருக்காங்களா? ஏ சாலினி, என்ன இப்படி முட்டை கண்ணை போட்டு முழிச்சுக்கிட்டு நிக்க? உங்க அம்மா வந்திருக்காங்களா, போய் வாங்கன்னு கூட்டிட்டு வா. ஆ சரிங்க தே. என்ன செம்பவா, சீர் சனத்தின்னு சொன்ன உடனே முகத்துல அப்படியே லைட் எரியுதே. என்னக்கா இப்படி சொல்லுத? அவரவர் வீட்ல இருந்து சீர் சனத்தை கொண்டு வந்தவொடனே அவரவர் தானே வச்சுக்கிட போறாவோ, என்கிட்டயா தர போறாவோ? நல்லா பேசுன போ. ஏம்மா என்னம்மா நீ இங்கே நின்னுட்டு இருக்க? அத்தை வந்திருக்காவல்ல, போய் வாங்கன்னு கூப்பிட்டு பேசி எடுத்து இருமா. சரிம்மாக்கா, வீட்டுக்குள்ள வந்துட்டாவல, அந்த வாரேன். எத்தே சூடா காபி போட்டு கொண்டு வரட்டுமா, இல்லனா சில்லுன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
இங்க பாரு சின்ன பொண்ணு, என் தங்கச்சிய பத்தி எப்படி எல்லாம் குத்தம் குறையெல்லாம் சொன்ன, அவளை பாத்தியா உன்னை பத்தி எப்படி எல்லாம் பெருமையா பேசிட்டு போறான்னு. இங்க பாரு, அவ சொன்னா இவ சொன்னான்னு சொல்லிக்கிட்டு என் குடும்பத்துல உள்ள யாரையாவது பத்தி குத்தம் குறை சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் பாத்துக்க. இங்க பாரு, நான் உன்னை விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணினேன். ஆனா அதுக்காக நீ சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் தலையாட்டணும்னு எனக்கு ஒண்ணு அவசியம் இல்ல.
ஏங்க, நான் ஒண்ணும் சுமதியை பத்தி போய் சொல்லலைங்க.
ஆமா, ஆனா என் தங்கச்சி எவ்வளவு பெருந்தன்மையா பேசிட்டு போறான்னு பாத்தியா? சும்மா அவ சொன்னா இவ சொன்னான்னு சொல்லிக்கிட்டு இனி ஒரு நேரம் என் தங்கச்சிய பத்தியோ என் தம்பிய பத்தியோ ஏதாவது ஒரு குத்தம் சொன்ன அப்புறம் இருக்கு உனக்கு.
மைனியா, அத்தை வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு சூடா ஒரு கப் காபி போட்டு எடுத்துட்டு வருவேனா. எங்க அம்மா தான் சொல்லி அனுப்புனாங்க.
சுமதி, நீ போய் பேசிக்கிட்டு இரு. மைனி காப்பி போட்டு எடுத்துட்டு வருவா.
ஆ சரினே. மைனியா, காப்பில சீனி அதிகமா போட்டுறாதியே.
நீ போ சுமதி, அவ காப்பி போட்டு எடுத்துட்டு வருவா.
ஆ சரினே.
என்ன நின்னுகிட்டே இருக்க? போ, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஏங்க என்னங்க இது புதுசா இருக்கு? அன்னைக்கு எங்க அப்பா வந்திருக்கும் போது அத்தை என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
அவரவர் வீட்டு சொந்தக்காரங்க வரும்போது அவரவர் தான் காப்பி போடுறதுல இருந்து சாப்பாடு ரெடி பண்றதுல இருந்து அவங்க தான் கவனிச்சுக்கிடணும்னு உங்க அம்மா சொல்லியிருக்காங்கல்லாங்க. எங்க அப்பா கூட போன வாரம் வந்திருந்தாங்க. ஷாலினியும் இருந்தா நானும் இருந்தேன். அத்தை என்னதானே போய் காப்பி போட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி உங்க அப்பாவுக்கு கொடுன்னு சொன்னாங்க. இப்ப ஷாலினியோட அம்மா வந்திருக்காங்க. அப்பா ஷாலினி தானே காஃபி எல்லாம் போட்டு எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். இப்ப மட்டும் எதுக்கு அத்தை என்கிட்ட சொல்லுதாங்க?
இங்க பாரு, உன்கிட்ட இப்ப வாக்குவாதம் பண்ணதுக்கெல்லாம் நேரம் இல்ல. காப்பி போட்டு எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வா, அவ்வளவுதான்.
என்னங்க இது, இந்த வீட்டுல ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நியாயமா? நானே தலைவலிக்குது, கொஞ்ச நேரம் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
முதல்ல அத்தைக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு போய் குடு, அதுக்கப்புறமா போய் ரெஸ்ட் எடு. இங்க பாரு, இந்த வீட்டு மூத்த மருமக நீ, அதனால எல்லா பொறுப்பையும் நீ தான் பாத்துக்கிடணும்.
ஆமா, மூத்த மருமகளா மூத்த மருமக, எல்லா பொறுப்பையும் நானே பாத்துக்கிடணும்னா என்னது, அடுப்படி வேலை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிடணுமா? ஹம், சூடான காப்பியை போட்டு ஷாலினி அம்மா கையில குடுக்கிறதுக்கு பதிலா இந்த மனுஷனுக்கு தலையில ஊத்தலாம். என்னமோ இவரு பொறுப்பா இருக்காராம், அதுக்கு நம்மள வேலை செய்ய சொல்லுதார. ஹம்.
எம்மா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்னடி என்னன்னு சொல்லு. எம்மா, chinna ponnu மைனியோட அப்பா மைனிக்கு ஒரு வண்டி நிறைய தானே சீதனம் கொடுத்தாவோ? ஆமா, ஒரு வண்டி நிறைய சீதன பொருள்லாம் கொடுத்தாம்ல. ஆமாம்மா, ஆனா இப்ப நம்ம ஷாலினியோட அம்மா ஷாலினிக்காக ரெண்டு வண்டி நிறைய சீதன பொருள்லாம் கொண்டு வந்து வாசல்ல நிப்பாட்டி இருக்காவோம்மா. என்னடி சொல்லுத? ரெண்டு வண்டி நிறைய சீதன பொருளா? ஆமாம்மா, மிக்ஸி, கிரைண்டர், கட்டிலு, பீரோ வந்தது போனதுன்னு ரெண்டு வண்டி நிறைய பொருள் எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காவோம்மா. ஏம்மா, பேசாம ரெண்டு வண்டி சீதனத்துல ஒரு வண்டி சீதனத்தை எங்க மாமியா வீட்டு பக்கமா திருப்பிடட்டாமா?
கூறுகிட்டவள பேசாம இருட்டி, நீ பேசுறது அந்த கிழவிக்கு கேட்டுற போது. வண்டியில உள்ள பொருளெல்லாம் அங்க இறக்காம வண்டியோட அவ வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட போறா. எம்மா நீ சரியான உஷாரான ஆளா இருக்கம்மா. ஆமாடி, நான் உஷாரா இருந்ததுனால தானே நகையெல்லாம் போட்டு எடுத்து உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். கொஞ்ச நேரம் பேசாம இருட்டி, அப்புறம் நம்ம என்னமோ ரகசியம் பேசுறோம்னு அம்மையும் மவளும் நினைச்சுக்கிட போறாவோ. ஆ சரிம்மா. எடி, சம்மந்தி அம்மாவுக்கு காப்பி போட்டு கொண்டு வர சொன்னியாடி? ஏ அப்பா, சம்மந்தி அம்மா மேல திடீர்னு என்ன இவ்வளவு அக்கறை? எம்மா, மைனி காப்பி போட போயிருக்காவோம்மா, இப்ப எடுத்துட்டு வந்துருவாவோ. ஆ சரி மக்கா. எம்மா, இப்ப என்னத்துக்குமா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? உன்கிட்ட நான் சீதன பொருள் எல்லாம் கேட்டனா?
ஏட்டி, நீ கேட்கட்டாலும் நான் உனக்கு சீதன பொருள்லாம் தந்துதானட்டி ஆகணும்.
எம்மா, அதெல்லாம் அங்க ஒண்ணும் தேவையில்லம்மா.
நீ பேசாம இருட்டி, உனக்கு என்னத்த தெரியும்? வீட்டுல ஒரு மருமவ இருந்தா பரவாயில்ல, ரெண்டு மருமவ இருக்கேல்ல. மூத்த மருமவளுக்கு அவங்க அப்பா கல்யாணம் முடிஞ்ச உடனே வண்டி நிறைய சீதனத்தை கொண்டு வந்து இறக்கிட்டாரு. நீ என்ன எங்க இஷ்டப்படியா கல்யாணம் பண்ண? உன் இஷ்டப்படி உன் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்துட்ட.
எம்மா, என் விருப்பத்துக்கு நீங்க சம்மதிக்கல, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏட்டி, இப்ப உன் கூட சண்டை போடுறதுக்கெல்லாம் நான் ஒன்றும் வரல.
எம்மா, அம்மையும் மவளும் ஏதோ குசு குசுன்னு பாடி பேசுதாவோ. பேசிட்டு போட்டும் டி, கொஞ்ச நேரம் பேசாம இரு.
அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டில் உங்க மாமியார் உன் மைனிகாரின்னு உன்னை எல்லாரும் மதிக்காவளாட்டி?
ஆ, அதுக்கு என்ன மதிக்க தான் செய்தாங்க.
இங்க பாரு, பொய்யெல்லாம் சொல்லாத. உன்னை பார்த்தாலே எனக்கு நல்லா தெரியுது டி. மூத்த மருமக நிறைய சீதனம் கொண்டு வந்திருப்பா, அதனால தான் அவளை நல்லா மதிச்சுக்கிட்டு இருக்காவோ. நீ ஒண்ணுமே கொண்டு வராம நீ பாட்டுக்கு வந்துட்டேல்ல, அப்புறம் எப்படி டி உன்னை மதிப்பாவோ?
எம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ?
இங்க பாரு டி, நாட்டு நடப்பெல்லாம் எனக்கு தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. எப்படியும் உன்னை ஒரு மாப்பிள்ளை பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சாலும் இந்த சீதன பொருள்லாம் தந்துதானே ஆகணும். அதனால தான் இப்போ கொண்டுட்டு வந்திருக்கேன். இங்க பாரு டி, இந்த காலத்துல மனுஷாளுக்கு மரியாதை கிடையாது. நம்ம வச்சிருக்க பணத்துக்கு தான் டீ மதிப்பும் மரியாதையும் இருக்கு.
எம்மா
பேசாம இரு, உனக்கு எதுவும் தெரியாது. எடி, கொண்டு வந்த பொருளெல்லாம் உன் ரூம்ல கொண்டு வைக்க சொல்லவா, இல்லைன்னா இந்த ஹால்லே எல்லாத்தையும் வைக்க சொல்லவா?
சம்மந்தி அம்மா, ரொம்ப நாள் கழிச்சு மகளை பார்த்த உடனே மககிட்டயே பேசிக்கிட்டே இருக்கேல.
ஆமா சம்மந்தியம்மா, மவளை பார்த்து ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுது பத்தியலா, அதனாலதான் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்துட்டேன். அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா சம்மந்தி அம்மா, எனக்கு என்ன குறைச்சலு? என் ரெண்டாவது மருமக என்ன நல்லபடியா பாத்துக்கிடுதால. எம்மா, உன் ரெண்டாவது மருமவ உனக்கு காப்பி கூட போட்டு தரமாட்டான்ல சொல்லிக்கிட்டு இருந்த. ஏட்டி பேசாம இருட்டி. அம்மாக்காரிகிட்ட மவளை பத்தி பெருமையா பேசினாதான் அவளுக்கும் நல்ல சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் அமைதியா இரு. என் நேரமும் ஒரே மாதிரி இருக்க கூடாது டி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிடணும். ஆ சரிம்மா, நீ சொன்ன எல்லாம் சரியாதான் இருக்கும். சம்மந்தி அம்மா, உங்க சின்ன மவளை கூட்டிட்டு வர வேண்டியதுதானே? கல்யாண ரிசப்ஷன் அன்னைக்கு பிள்ளைய பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை பார்த்துடுங்க.
அது என் ரெண்டாவது மவ இப்போ ப்ளஸ் டூ படிக்க பார்த்தீங்களா, அவளுக்கு இன்னும் அடுத்த மாதம் பரீட்சை வரும். அதனால அவளை எங்கேயுமே கூட்டிட்டு போறதில்லை பார்த்துடுங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி. பிள்ளை படிச்சு நல்லா பெரிய ஆளா வரட்டும், அப்பதானே நமக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமா ஆமா, என் மவ ரெண்டு பிள்ளைகளுமே நல்லா படிக்கும் பார்த்துடுங்க.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கம்மா. காப்பி எடுத்துக்கோங்க.
காப்பியெல்லாம் இப்போ என்னத்துக்குமா?
அட என்ன சம்மந்தி அம்மா, வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு மடக்கு காப்பி கூட குடிக்க மாட்டியா?
அதுக்கு இல்ல, மத்தியான நேரம் பத்தியலா, அதனாலதான்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, காப்பி எடுத்து குடிங்க. நாங்கெல்லாம் காலையில இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் எத்தனை கப்பு காப்பி கொடுத்தாலும் குடிச்சுக்கிட்டே இருப்போம் பாத்துடுங்க.
அப்ப நாளைக்கே மாடியில் உள்ள ரெண்டு சின்டெக்ஸ் அங்க நிறைய காப்பியை போட்டு வச்சிட வேண்டிதான். அம்மை மவளும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் காப்பியா குடிச்சு வயிற்று நிரப்புவாள்ல.
என்ன மருமோள, காப்பி கொடுத்தாச்சுல, இங்கேயே நின்னுகிட்டு இருக்க?
எது அது அது வந்து
பா மருமோள, சம்மந்தி அம்மாவுக்கு நல்ல விருந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணு.
அட வேண்டாம் சம்மந்தி அம்மா, நான் வீட்ல இருந்து வரும்போது சாப்பிட்டுட்டு வந்தேன் பார்த்துடுங்க.
அட அப்படியெல்லாம் சொல்ல கூடாது சம்மந்தி அம்மா, வீட்டுக்கு வந்திருக்கிய, சாப்பிடாம போலாமா? நீ என்ன மருமோள பாத்துக்கிட்டே நிக்க? போ போய் சோத்த பொங்கி மீன் குழம்பு வச்சு நல்லா வெள மீனை வாங்கி நல்லா பொரிச்சு வை.
ஆ சரிங்க தே. இந்த வீட்டுல ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நியாயம்மா. நான் இந்த வீட்டு மருமவளா இல்லைன்னா வேலைக்காரியா?
எம்மா என்ன அதிசயமா இருக்கு, சம்மந்தி அம்மாவுக்கு மீன் குழம்பு வச்சு அதுவும் வெள மீனை வாங்கி பொரிச்செல்லாம் வைக்க சொல்லுதா. <laughs> எனக்கு தெரியும், வாசல்ல நிக்கப்பட்ட ரெண்டு வண்டி சீதனம் தானே இதுக்கெல்லாம் காரணம். பேசாம இருடி, நீ பேசுறது அந்த கிழவி காதுல விழுந்துற போது. <laughs> எம்மா எனக்கு இந்த சீதன பொருள்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
இட்டி விவரம் தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத டி. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தான் தெரியும். உனக்குன்னு சேர்த்து வச்ச நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கோம் டி, எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்க. என்ன
என்னம்மா நீ, அதெல்லாம் உன்கிட்ட நான் கேட்டனா?
இட்டி நீ கேட்காட்டாலும் அதெல்லாம் கொடுக்க வேண்டியது என் கடமை டி. என் பிள்ளைக்கு நான் தானே செஞ்சாகணும்.
அட என்ன சம்மந்தி அம்மா, என் மருமக ஏதோ உங்ககிட்ட கோவமா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் இல்லை சம்மந்தியம்மா, சீதன பொருள்லாம் நான் எதுவுமே கேட்கல. நீ இப்போ எதுக்குமா கொண்டுட்டு வந்தேன்னு என்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கா பார்த்துடுங்க.
அட என்ன மருமகளை இப்படி பேசிட்டு இருக்க? பெத்த தாயி மவளுக்கு செய்ய வேண்டியது கடமையில, அதுவும் இல்லாம அது அவங்களோட விருப்பமும் கூட. அவங்க இஷ்டத்துக்கு சீதனம் கொண்டு வந்திருக்காங்க, நீ அதை சந்தோஷத்தோட வாங்கிக்கிறதுக்கு இல்லாம சும்மா உங்க அம்மாவை போட்டு ஏசிக்கிட்டு இருக்க. எம்மா நல்லா சமாளிக்குமா நீ? ஆமா, கொஞ்சம் பேசாம இருட்டி. நானும் தான் என் மவளுக்கு என் விருப்பப்படி வண்டி வண்டியா சீதனமெல்லாம் கொண்டு போய் கொடுத்தேனே, அப்படித்தானே மக்கா? சொல்லுடி, வாயை திறந்து ஏதாவது ஒண்ணு சொல்லு. ஆமா தே, எங்க அம்மா எனக்கு நிறைய சீதன பொருள்லாம் வண்டி வண்டியா கொண்டு வந்து கொடுத்தாங்க பாத்துடுங்க. வீட்ல கிடந்து ஒண்ணுக்காவாத ஓட்ட உடசலு, அப்புறம் ஆக்கருக்கு போடப்பட்ட பொருள் எல்லாம் ஒரு வண்டி ஏத்தி என் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு என்னமோ எனக்கு வண்டி வண்டியா சீதனம் தந்த மாதிரி எங்க அம்மா பெருமையா பேசிக்கிட்டு இருக்காவோ.
சரி, நம்ம போய் வாசல்ல நிக்கப்பட்ட வண்டியில என்னென்ன பொருள் எல்லாம் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம். சம்மந்தியம்மா, இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நீங்க எங்க வீட்ல சாப்பிடாம போகவே கூடாது. ஏ அப்பா, எங்க அம்மா மேல என்ன அக்கறை என் மாமியா இருக்கு. எம்மா கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாரு. குத்து விளக்கு நல்ல அளவோட இருக்க. எம்மா பாத்தியம்மா, எவ்வளவு பெரிய குத்து விளக்கு. எம்மா எவ்வளவு பெரிய குத்து விளக்கு பாத்தியம்மா, பள பளன்னு தக தகன்னு தங்கம் கணக்க மின்னுது. ஆமாட்டி, நல்ல பெரிய குத்து விளக்கா இருக்க. உன் மைனிகாரி கொண்டுட்டு வந்ததோட இந்த விளக்கு நல்ல பெருசா இருக்கு பத்தியா? ஆமாம்மா, மைனிகாரி கொண்டு வந்த விளக்க விட இந்த விளக்கு நல்ல பெருசா இருக்குமா, நல்ல வெயிட்டா இருக்கு. ஆஹா, அம்மா மவளும் கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாவளா? இதுக்குதான் எந்த பொருளும் வேண்டாம்னு சொன்னேன், எங்க அம்மா கேக்காங்களா? எம்மா வண்டியில நிறைய மூட்டை மூட்டையா பாத்திர பண்டமெல்லாம் இருக்குமா, அதுல முக்காவாசி பித்தளை பாத்திரமா தான் இருக்கும்னு நினைக்கேன். சரிடி, சம்மந்தி அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா நம்ம எல்லா பொருளையும் எடுத்து பார்க்கலாம் என்ன? சரிம்மா. அத்தா என்னடான்னா தங்கச்சியை பத்தி அவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப வந்து பார்க்க வேண்டியதானே? அம்மா இம்மாவளும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கத. நாம சொன்னா யாருதான் நம்புதா இந்த வீட்ல? எம்மா, ஷாலினிக்கு கொண்டு வந்த பொருள் எந்த பொருளையும் அவ பேரு எழுதலன்னு நினைக்கம்மா. எடி, அப்ப சந்தோஷம் தானே? ஆமாம்மா.
ஏடி, இவன் உன் மைனிகாரி தானே?
ஆமாம்மா, என் மைனிகாரி தான்.
ஆமா, இவன் என்ன இன்னைக்கு வந்தாளோ?
இல்லம்மா, என் மைனிகாரி போன வாரமே வந்துட்டாவோ, இன்னும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பல.
என்னட்டி சொல்லுத, இன்னும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பலையா? இவன் இங்கே தான் இருப்பாளோ? ஆமா, அவன் மாப்பிள்ளை என்ன வெளிநாட்டுலயா இருக்காரு?
இல்லம்மா, அந்த அண்ணன் இங்க உள்ளூர்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஓஹோ, அதனாலதான் அங்க அம்மா வீட்டுல இருக்காளோ?
ஆமாம்மா, எப்படியும் இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல அவங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவாவோ.
சரி சரி, விளக்க பார்க்க பார்வையே சரியில்லையே.